Hi hello friends, welcome back to Mad Media channel. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். இது வந்து இந்த வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு friends, sorry for the delay. But இருந்தாலும் உங்கள் கூட இந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ டிலே ஆனாலுமே இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். இது வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலியில் வந்து எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க ரீசெண்டாக, கடல் கன்னி எக்ஸிபிஷன் சொல்லிட்டு. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸாக. அதை எடுத்து வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ அப்லோட் பண்ண கொஞ்சம் டைம் இல்லை அப்படிங்கிறனால ரொம்பவே டிலே ஆகிடுச்சு, கொஞ்சம் இல்லை, sorry sorry for the delay. But இருந்தாலுமே இதோட எக்ஸ்பீரியன்ஸும் கூட ஷேர் பண்ணிக்கணும். சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஃபிஷ் எல்லாமே அவ்வளோ சூப்பர்ஸாக எல்லாமே வச்சுருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. கிட்ஸை கூட்டிகிட்டு போனோம்னா ரொம்பவே சூப்பராக என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு ஃபிஷ்ஷும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைப்பில் உள்ள எல்லா ஃபிஷ்ஷுமே வந்து சூப்பராக வந்து வச்சுருக்காங்க. செப்பரேட் செப்பரேட்டாக வந்து ஒவ்வொரு ஃபிஷ்ஷையும் வந்து அவ்வளோ அழகாக லைட்டிங்கோட செட் பண்ணி காமிச்சிருந்தாங்க நமக்கு. ரொம்பவே சூப்பராக இருந்தது. நின்று நின்று எவ்வளோ நேரம் வேணாலும் நம்ம வந்து ரசிக்கக்கூடிய அளவுக்கு வந்து ரொம்ப சூப்பராகவே வச்சுருந்தாங்க. கலர்ஃபுல்லாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு சொன்னாலே. பொதுவாகவே நம்ம வந்து வீட் வீட்டில் எல்லாத்துலேயுமே வந்து மீன் தொட்டி வந்து வளர்ப்பாங்க. ஸோ அது எதுக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நமக்கு ஏதாவது ஸ்ட்ரெஸ் இருந்தாலோ இல்லை ரொம்ப டென்ஷனாக இருந்தாலோ டக்குன்னு நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது அந்த ஃபிஷ் டேங்கை பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே வந்து மன அமைதியாக இருக்கும். ஸோ வந்து அந்த ஒரு பீஸ்ஃபுல்னஸ் வந்து கண்டிப்பாக வந்து இந்த எக்ஸிபிஷனில் வந்து எனக்கு வந்து கிடச்சிது. ரொம்பவே நான் சூப்பராகவே ஃபீல் பண்ணேன். ஒவ்வொரு ஃபிஷ்ஷும் பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக அதை வந்து செட் பண்ண விதமாக இருக்கட்டும், அதை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஃபிஷ்ஷை தனித்தனியாக வந்து அவங்க காமிச்சிருக்க அந்த எக்ஸ்ப்ளோர் பண்ண விதமாகட்டும் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. இதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்குமே நாங்கள் போயிருந்தோம். இது வந்து எக்ஸ்ட்ரா இதில் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடல் கன்னி அவங்க வந்து இதில் வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்து பார்த்தீங்கனாலும் தெரியும், மேலே ஃபுல்லாகவே வந்து ஃபிஷ் எல்லாமே போகிற மாதிரி செட் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. நம்ம பக்கத்தில் போய் ஒவ்வொரு ஃபிஷ்ஷையும் நின்று பொறுமையாக பார்த்து ஒன்று ஒன்றா பார்த்து போ டைம் போகிறதே தெரியல சொல்லப்போனால். ரொம்பவே சூப்பராக இருந்தது. பொதுவாகவே எக்ஸிபிஷனாலே வந்து நமக்கு வந்து ராட்டு அது இதுன்னு டைம் ஸ்பெண்ட் ஆயிரும். இது வந்து எக்ஸ்ட்ரா வச்சுருக்காங்க அப்படிங்க போய் நமக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஓ கிளாக்குள்ளே நம்ம போனோம். கண்டிப்பாக டென் ஓ கிளாக் வரைக்கும் அங்கே இருந்துட்டு தான் ரிட்டர்ன் வர மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். பொறுமையாக ஒவ்வொரு இடத்துல நின்று ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு நம்ம பார்த்துட்டு ஒவ்வொரு ஃபிஷ்ஷு பார்த்துட்டு அவ்வளோ அமைதியாக ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு இடமாவும் வந்து இருக்கும். நம்ம பார்க்க பார்க்க இன்னும் பார்த்துட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் தான் இருந்தது. ரொம்பவே சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பர்சனலி. நாங்கள் வந்து இந்த வீடியோ வந்து முன்னாடியே அப்லோட் பண்ண வேண்டியது கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் இப்போ வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்களுமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி எதுவும் போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து எப்போ எடுக்கிறேனோ அப்போவே நான் வந்து அப்லோட் பண்ணி கொடுத்துட்றேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் ஒவ்வொரு ஃபிஷ்ஷுமே அவ்வளோ அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியோட வேறு போயிருந்தோம். ரொம்பவே சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணோம். அக்கா அக்கா ஹஸ்பண்டு அப்புறம் அக்கா பையன் எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணோம். குட்டீஸ் எல்லாமே கூப்பிட்டு போனோம்னா ரொம்ப சூப்பராக அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. குட்டீஸ்க்கு மட்டும் இல்லை, நமக்குமே ரொம்ப சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொன்றையும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பர்சனலி ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நான் ஒவ்வொன்றையுமே செப்பரேட் செப்பரேட்டாக எல்லாமே எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸாக ஆட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமே நான் வந்து எடுத்திருந்தேன். எல்லா கிளிப்புமே ஒவ்வொரு ஃபிஷ் டேங்க் பக்கத்துலேயும் நின்று நின்று நம்ம வந்து எடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்தது.
அவ்வளோவா கூட்டம் இல்லை. நம்ம வீக் டேஸில் போனோம் அப்படின்னா ரொம்ப கூட்டம் இருக்காது. வீக்கெண்ட்னா கண்டிப்பாக கூட்டம் இருக்கும். ஸோ அப்போ இவ்வளோ பொறுமையாக நின்று நம்மளால் வந்து வீடியோவோ ஃபோட்டோஸோ எடுக்க முடியாது. ஸோ அதனால் மோஸ்ட்லி இந்த மாதிரி எக்ஸிபிஷன் ஏதாவது போட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து வீக் டேஸில் போகிறது ரொம்ப பெட்டர் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா சாட்டர்டே சண்டே அப்படின்னா மோஸ்ட்லி பயங்கர கூட்டமாக தான் இருக்கும். நம்ம பொறுமையாக இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நின்று ஒவ்வொரு ஃபிஷ்ஷையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு நம்ம வந்து கேப்சர் பண்ணவே முடியாது கண்டிப்பாக. ஸோ இந்த நாங்கள் போன டைம் வந்து ரொம்பவே சூப்பரான டைம் நினைக்கிறேன். எங்களுக்கு வந்து ரொம்பவே டைம் இருந்தது, ரொம்ப கூட்டம் இல்லை அப்படிங்கிறனால ரொம்ப சூப்பராக நாங்கள் வந்து எடுத்துட்டோம். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் ஒவ்வொரு ஃபிஷ்ஷும் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சூப்பராக செட் பண்ணியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா இவங்க தான் கடல் கன்னி அவங்க. ஸோ வந்து அவங்களுமே ரொம்ப சூப்பராக வந்து அந்த தண்ணிக்குள்ளே ரொம்ப நேரம் தம் கட்டி இருந்தாங்க. ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது. எனக்குமே ரொம்ப சூப்பராக இருந்தது. அவங்களுமே வந்து இதுக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் எடுத்திருப்பாங்க, எவ்வளோ வந்து இது பண்ணியிருப்பாங்க, ரொம்ப சூப்பராக பண்ணாங்க. அந்த ஒரு மியூசிக் மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் உள்ள தம் கட்டி இருந்து ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான ஒர்க் அப்படின்னு தான் சொல்லுவோம். நம்மளை என்ஜாய் பண்ணுறதுக்காக அவங்கள வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு பண்ணுற ஒர்க் எல்லாமே ஃபேண்டாஸ்டிக் தான் நான் சொல்லுவேன். ஸோ ரொம்ப அழகாக நம்மளை வந்து பார்த்து இப்போ ஹாய் காமிச்சு எல்லாமே பண்ணாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா செமையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோ நாங்கள் த உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை.